Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு எபிசோட் நல்லா இருந்துச்சு உண்மையாகவே. நல்ல ஒரு ஸ்டார்ட். எப்பயுமே வந்து இது இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கும் இந்த சீரியல் அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வச்சுட்டே சீரியல் வந்து கமெண்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் எங்களுக்கு வந்து ஸ்க்ரீன் ப்ளே வந்து ரொம்ப நெகட்டிவ் வைபாக இல்லாமல் பாசிட்டிவாக இருந்தாலே போதும் அப்படின்னு பார்க்குற கூட்டம் தாங்க நாங்கள். அப்படி போகிற எபிசோட்ஸ் தான் இதெல்லாம். ரொம்பவே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம விஜய் கேட்டுட்ருக்கார் இல்லையா, அதோட கண்டினியூவேஷன் தான் போயிட்டுருக்கு. கொஞ்சம் டாக்டர் வந்து பயமுறுத்துகிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. நிமோனியா ஃபீவர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஆனால் அவங்க ஆக்டிவாக தான் இருக்காங்க, அதனால் பயப்பட வேண்டாம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இதை அவங்க வந்து ரொம்பவே போல்டாக பாசிட்டிவாக இருக்கணும், அவங்கள பயமுறுத்தாதீங்க யாரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஆனால் விஜய் ஒரு நல்ல காரியம் பண்ணார். என்னென்னா, காவேரிக்கு நான் ஃபோன் பண்ணி தரேன், நீங்களே ஒரு ரெண்டு ஆறுதலாக நாலு வார்த்தை பேசிடுங்க அப்படின்னு சொல்லி, டாக்டரும் எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாமல் உடனே நான் பேசுகிற பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி காவேரியை வந்து அந்த வீடியோலேயே பார்க்குறாங்க. வீடியோ காலில் பார்த்துட்டு, ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, ஒரு வாரத்தில் சரியாக போயிடும், இன்டேக் மட்டும் நல்லா ஹெல்த்தியாக எடுத்துக்கோங்க, ரொம்ப எப்படி சொல்கிறது ஹைஜீனிக்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்கள்லாம் வந்து சொன்ன உடனே காவேரிக்கு வந்து ஓரளவுக்கு தெம்பு வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். விஜயும் இங்கே டாக்டர் சொன்னதெல்லாம் கேட்டல, நான் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இந்த பக்கம் வந்து நிவினும் குமரனும் வந்து பசுபதியை விசாரிச்சுட்டு இருக்காங்க. பசுபதியும் மாமாவும் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்களா என்ன அப்படிங்கிறத பற்றி. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு வரலை அப்படிங்கிற மாதிரி தான் விசாரிச்சதில் தெரியுது. அந்த இடத்துல விஜய் இருக்கார். என்னடா இது, ஹாஸ்பிட்டலுக்கு வந்த இடத்துல நிவினும் குமரனும் வந்திருக்காங்களா அப்படின்னு ஒரு பக்கம் நானுமே யோசித்தேன். ஆக்சுவலாக ஏன் விஜய் வந்து பொய் சொல்கிறாரு, வந்தது வந்து காவேரியை விசாரிக்கிறதுக்கு தானே, ஆனால் இங்கே மாமாவை பார்க்கறதுக்காக வந்தாரான்ட்டு அப்படின்னு சொல்கிறாரேன்னு ஃபஸ்ட்டு யோசனை இருந்துச்சு. ஆக்சுவலாக அப்புறம் தான் புரிஞ்சுது விஜய் சொன்னதுக்கப்புறம் நிவின் கிட்ட, அது வேற ஹாஸ்பிட்டல் இது வேற ஹாஸ்பிட்டல் போல இருக்கு. அவர் சொன்னது உண்மைதான். அவர் வந்ததே வந்து வெண்ணிலாவோட மாமாவையும் பசுபதியும் தேடிக்கிட்டு தான் வந்திருக்காரு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே காவேரியை விசாரிக்கிறதுக்காக போன மாதிரி ஒரு ட்ராக்கும், இங்கே பசுபதியை விசாரிக்கிறதுக்காக வந்த மாதிரியும் ஒரு ட்ராக்கு. இங்கே போலீஸ் வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் தைரியம் தான், போலீஸை தாண்டி அப்படி வந்தது. விஜய்கிட்ட இந்த சேஞ்சஸ் நான் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல அப்படின்னு தான், பிடிக்கலன்றதை விட இந்த இது வந்து சூட் ஆகலை அப்படின்ட்டு. காலர்லாம் ஃபுல்லாக பட்டன் போட்டு, அப்புறம் கையோட இதெல்லாம் ஃபுல் ஹேண்டும் பட்டன் போட்டு, ஒரு மாதிரி விஜய் மாதிரியே இல்லை பார்க்கறதுக்கு, அந்த மாஸ்கெல்லாம் போட்டு கொஞ்சம் சேஞ்ச் ஓவர் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் புதுசாக அப்படி ஒருத்தர் வராங்க, அது கூட தெரியாத அளவுக்கு போலீஸ் நின்று பேசிக்கிட்டு இருக்கு. இங்கே குமரன் கிட்டேயும் நிவின் கிட்டேயும் வந்து விஜய் பேசின உடனே விஜய் அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, சத்தம் போடாதீங்கன்னு இந்த பக்கம் கூப்பிட்டு பேசிகிட்டு இருக்காரு. என்ன இந்த பக்கம் அப்படின்ன உடனே இங்கே வெண்ணிலாவோட மாமாவை பற்றியும் பசுவை பற்றியும் விசாரிக்க தான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்டிங்களா என்ன சொன்னாங்கன்ன உடனே இங்கே வரலை, வந்தால் இன்ஃபர்மேஷன் கேட்டுட்டு போகலான்னு தான் வந்தோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லவும் கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். இங்கே அதுக்குள்ளே அந்த நர்ஸ் வந்து நீங்கள் தச்சு கொடுத்த ட்ரெஸ்ஸில் வந்து கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லி குமரனை கூட்டிகிட்டு போகிறாங்க. குமரனை கூட்டிகிட்டு போன உடனே நிவினும் நம்ம விஜயும் கான்வர்சேஷன் தொடருது. நல்லா இருந்துச்சு ரெண்டு பேரோட கான்வர்சேஷனும். இந்த மாதிரி காவேரி போய் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்ட உடனே ஆமாம் போய் பார்த்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி விஜய் சொன்னது. அவ கூட தான் இருந்தேன் நான் அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப நல்ல விஷயம் விஜய் அப்படின்ட்டு, இதை யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, யாருக்குமே தெரியாது அப்படின்ட்டு, நான் ஏற்கனவே பண்ண தப்பு, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சஃபர் ஆகிட்டு இருக்கீங்க அப்படின்னு நான் ரொம்பவே கில்ட்டியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், அப்படி இருக்கும்போது இதை யார்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன் விஜய் அப்படின்ற மாதிரி நிவின். ரெண்டு பேரோட கான்வர்சேஷன் நல்லா இருந்துச்சு. இப்போ காவேரி எப்படி இருக்காங்க அப்படின்ன உடனே நிமோனியா ஃபீவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பயமுறுத்திருக்காங்க. வீட்டில் இருக்கவங்களும் பயமுறுத்தவே காவேரி கொஞ்சம் பயமாக தான் இருக்கா அப்படின்ட்டு, இந்த டைம் நீங்கள் இருக்கணும் விஜய் காவேரி கூட, அவள் பயப்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி ஆறுதல் சொல்லி விஜய் அனுப்பி விடுறாரு. ஒரு பக்கம் பயம் இல்லைன்னு சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் பயமும் உறுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி விஜய். இங்கே ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு விஜய் வராரு. விஜய் வரும்போது கரெக்டாக உள்ளே போகிறாரு. மாமி விஜய்ன்னு கத்துறாங்க. கத்துன கத்துக்கு ஃப்ரூட்ஸு பேக்கை வந்து கீழே போட்டுட்டாரு. போட்டுட்டு எடுத்துக்கிட்டு வந்து ஏன் மாமி இப்படி கத்துறீங்க, கொஞ்சம் பொறுமையாக கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டேனா சாரிடா அப்படின்ற மாதிரி. காவேரிலாம் ரொம்ப கொடுத்து வச்சவடா, ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போயிட்டு இருக்கியா, ஃப்ரூட்ஸ் இது பண்ணு, அதே மாதிரி வேப்பிலை கட்டணும், அவங்க அம்மா செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், செஞ்சாங்களான்னு தெரியல, ஆனால் வேப்பிலை வந்து கட்டணும் இந்த மாதிரி டைமில் தெரியும் அவங்களுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் நான் மேலேயே போகலடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் ஒரு மாதிரி பார்க்கவும் இல்லைடா எனக்கெல்லாம் வந்துச்சுன்னா மாமா என்னை கண்டுக்க கூட மாட்டார், ஏன் மாமி உங்களை அந்த அளவுக்கு பார்த்துக்கிறாரு, உங்கள் பின்னாடியே சுற்றிட்டு இருக்காரு, அவ்வளோ அது மட்டும் தான்டா செய்வார், மற்றபடிக்கு எனக்குன்னு ஏதாவதுன்னா நானாக கேட்டு கேட்டு தான் வாங்கிக்கணும், மற்றபடிக்கு செய்யலாம் மாட்டார் அப்படின்ற மாதிரி மாமி சொன்னது. இது 100% உண்மையான விஷயம். நிறைய வீடுகளில் இப்படி தான் இருக்குது. உன்ன மாதிரி புருஷன்லாம் கிடைக்கிறது பெரிய விஷயம்டா, பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்க, இப்போ கூட பாரு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகிற, அவளுக்கு என்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்க அப்படிங்கிற மாதிரி. சரி மாமி காவேரி தனியாக இருப்பா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிளம்பிடுறாரு. விஜய் போய் வேப்பிலை கட்டுறாரு. வேப்பிலை கட்டவும் என்னங்க இதெல்லாம் பண்ணுறீங்க அம்மா கேட்பாங்க. எது கேட்டாலும் மாமி தான் சொல்லு, மாமியை நான் அப்படி டியூன் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி விஜய் அந்த பக்கம் ஃப்ரூட் சாலட் கட் பண்ணி தராரு. ஹெல்த் மிக்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், கஞ்சி குடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றும் செஞ்சிட்ருக்காரு. ரொம்பவே அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு எபிசோட், நல்லா இருந்துச்சு. உங்களோட கருத்துக்கள் என்ன இன்னைக்கு எபிசோட் பற்றி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.